வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை டி.ஆர்.ஓ காலனியில் செந்தமிழ் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பிஸ்மில்லா கான் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சங்க துணைத் தலைவரும் அதிமுக நிர்வாகியுமான டாக்டர் வி பி ஆர் செல்வகுமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் சங்கத்தின் தலைவர் விஜயராஜா, செயலாளர் சாமுவேல் என்ற சரவணன், பொருளாளர் அசோக்குமார், துணைத் தலைவர் ராஜசேகரன், துணைச் செயலாளர்கள் விஜய் சீனிவாசன், சண்முகம் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
எடுத்து கொடுங்க.
சங்கம் இன்று தேசிய கொடியேற்றி விழாவை சிறப்பித்த நமது அருமை அண்ணன் பிஸ்மில்லா கான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த நிர்வாகிகள், உறுப்பினர் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.